வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜகவின் ஒற்றை கவுன்சிலரான உமா ஆனந்த் அவர்கள் முதலமைச்சர் அவர்களையும் திராவிட மாடலையும் கொண்டாடி பேசியதான் வைரல் ஆயிருக்கு. அதை தான் பார்க்க போறோம். என்ன நடக்குது தோழர்கள்? உங்களுக்கு நல்லா தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தல் கடுமையா உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க கட்சிகள். களம் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது. இதுல ஒருவர் மீது ஒருவர் மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயா 56 இன்ச்சு வந்தாருனாலே பாருங்க பாருங்க ஊழல் ஆகி போச்சு, பாருங்க பாருங்க எங்க வாரிசு அரசியல் அப்படின்னு உரிச்சு விடுவார். அந்த ஒரு 4 தான் வச்சிருப்பாரு, 4 4 டெம்ப்ளெட், அதை வச்சே அடிச்சு ஓட்டி விடுவாரு. அவருக்கு அதை தவிர வேற ஒண்ணும் தெரியாது பேசுறதுக்கு. ஆனா இங்க பாருங்க, மாமன்ற கூட்டம், சென்னை கார்பரேஷனுடைய கூட்டம் நடக்குதுங்க. மாமன்றத்துல எல்லா உறுப்பினர்களும் பேசுறாங்க. இந்த உறுப்பினர்கள்லாம் பேசும்போது பாஜகவினுடைய ஒரே ஒரு உறுப்பினர், இங்க இருக்கிற கோடம்பாக்கம் ஏரியாவில ஜெயிச்சவங்க ஒரே ஒரு உறுப்பினர், அதுங்க உமா ஆனந்த். இந்த உமா ஆனந்த் பக்காவான RSS சங்கி, நல்லா ஞாபகம் வைங்க, பக்கா RSS சங்கி. காந்தியை சுட்டு கொன்றது நல்லதுன்னு பேசினவங்க. காந்தியா அப்படிதான் கொல்லுவோன்ற வரையும் பேசிட்டாங்க. காந்தியை கொன்னது நல்லது, கோட்சேவுக்கு சிலை வைக்கணும், கோட்சேவினுடைய வரலாற்றை பாடத்துல வைக்கணும்னு சொன்னவங்க. அவ்வளோ பெரிய சங்கி. இந்த சங்கி தான் இன்னைக்கு மாமன்ற கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்க? கடந்த 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 80% வாக்குறுதிகளை என் மக்களுக்கு நான் நிறைவேற்றிட்டேன். 4 வருஷத்துல 80% வாக்குகளை நான் நிறைவேற்றிட்டேன். இத பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் நான் மாமன்றத்துல பதிவு செய்யறேன். இதுக்கு காரணம் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும், அமைச்சர் நேரு அவர்களும் முக்கியமாக எங்களுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன தமிழ்நாடு யாருக்கு செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் போக போகுது. அது நம்ம அரசுக்கு புரியும். அதனால யாரு ஜெயிச்சா என்ன, மக்களுக்கு தானே செய்ய போறோம்னு அள்ளி கொடுத்துருக்குறாங்க. 80% நிறைவேற்றிருக்கிறாங்க. அதை ரொம்ப சந்தோஷமா மாமன்றத்துல பதிவு செய்கிற போது நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பெருமையாகவும் பதிவு செய்யறேன். எனக்கு இவ்வளோ தூரம் வந்து தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூடுதலா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான அரசியல். நான் bjp, நான் bjpயை சேர்ந்தவர் அப்படின்ற மனநிலையே இல்லாம, bjp காரங்கன்ற மனநிலையே இல்லாம எனக்கு எல்லா உதவிகளையும் செய்தார்கள். இதுதான் நமக்கும் சங்கிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். புரியுதுங்களா? பாருங்களேன் அந்த அம்மா என்ன பேசுறாங்கன்னு.
நான் சொல்றேன், நான் bjpயை சேர்ந்தவள், அதற்காக எனக்கு செய்யக்கூடாது என்ற இந்த மனோநிலை இல்லாததற்கு நான் என்னுடைய நன்றியை
அந்த அம்மா கவுன்சிலர் ஆனாங்க, நம்ம செஞ்சிட்டோம். ஆனா பாஜக கும்பல் ஒருபோதும் இதை செய்யாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஜக ஆளாத மாநிலங்களை அவங்க துரும்பா கூட மதிக்கிறது இல்ல. பாஜக ஆளாத மாநிலங்களை அவர்கள் நிதியை கட் பண்ணுவாங்க. அந்த ஊரு நாசமா போட்டுன்னு எல்லாம் பண்ணுவாங்க. புதிய திட்டமிடல் எதுவுமே நம்ம மாநிலத்துக்கு வராது. இதே பக்கத்துல இருக்கிற ஆந்திராவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க, பல லட்சம் கோடிகளை கொடுத்தாங்க. நம்ம கிள்ளி கூட கொடுக்கல. நம்ம கட்டுற வருமான வரியிலே கூட கிள்ளி கொடுப்பாங்க. 100 ரூபா கொடுத்தோம்னா 28 ரூபா 29 ரூபா கொடுக்கறதுக்கு முக்கால அழுது கொடுப்பாங்க நம்ம பணத்தை கொடுக்கறதுக்கு. அதே போல மெட்ரோ வராது, மெட்ரோவுக்கு நாங்க பணம் ஒதுக்க மாட்டோம். எய்ம்ஸ் வராது. அதுக்கப்புறம் பேரிடர் நிவாரண நிதி நாங்க தரமாட்டோம், நாங்களும் வரமாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏத்துக்க, அப்பதான் நாங்க வந்து கல்வி நிதி கொடுப்போம். இப்படி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஒட்டுமொத்தமாக சிதைக்கிற அயோக்கியத்தனமான வேலையை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் செய்வதுதான் பாஜக. ஆனால் திராவிட மாடல் தமிழ்நாட்டினுடைய அரசு இங்கே யார் வென்றாலும் மக்களுக்கானதாக போய் சேரும் என்பதனால செய்திருக்காங்க. அதுக்கு தான் சங்கி வாயாலே பாராட்டு, அதுக்கு தான் சங்கியே பாராட்டியிருக்காங்க. என்னவா, தமிழ்நாட்டுல தாங்க இது நடக்குது. முதலமைச்சர் அவர்கள் 80% வேலையை நான் பாஜக காரின்னு தெரிஞ்சும் கூட என்ன செய்யறதுக்கான பண உதவி எல்லாம் பண்ணி என்ன உதவி செஞ்சாங்க, நான் அதை நல்லா மனப்பூர்வமா அதை பதிவு செய்யறேன்னு சொல்றாங்கன்னா அதான் தமிழ்நாடு. இந்த பாடத்தை 56 இன்ச்சு மோடி அது கூட இருக்கிற ட்ரம்மு கிம்மு அம்புட்டும் படிச்சுக்கணும். ஏன்னா இதுதான் அரசியல். நான் ஆட்சியில் இல்லை, அதனால தரமாட்டேன். நீட்டு தேர்வை ஏங்க இது பண்றீங்க, அது வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா சரி பண்ணிடுவோம். ஏங்க மெட்ரோ கொடுக்கல, அதெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடுத்துருவோம். நம்ம ஜெயிக்காத மாநிலங்களாக இருந்தாலும் அவர்களுக்கான நிதியை நேர்மையாக கொடுப்பதுக்கு பேர் தான் அரசு. இல்லைன்னா அவங்கள சங்கின்னு கூப்பிடுவோம்.